Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் கவிதை பக்கம். கவிஞர் மர்ஹூம் புரட்சி கமால் சாலிஹ் அவர்களின் அவர்கள் நோன்புதான் என்ற கவிதை இது. இந்த கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு பத்திரிகையில் பிரசுரமாகி இருக்கிறது. அவர்கள் நோன்புதான் அலாரம் சகர் குறிக்க தூங்கி எழுந்தே சுவை சுவையாய் நளவாகம் வாங்கி வயிறடைத்து வைத்த நீயத்தில் ஏப்பம்தான் முக்கால் என்றாலும் என்றாலும் அவர்கள் நோன்புதான். அலாரம் சகர் குறிக்க தூங்கி எழுந்தே சுவை சுவையாய் நளபாகம் வாங்கி வயிறடைத்து வைத்த நீயத்தில் ஏப்பம்தான் முக்கால் என்றாலும் என்றாலும் அவர்கள் நோன்புதான். காலை விழி கலைவார் கடிகாரம் லுகர் காட்டும். காலை விழி கலைவார் கடிகாரம் லுகர் காட்டும். வேலை என்ன சந்தையிலே வேட்டைதான் ஆட்டுக்கால் பாலமீன் மாட்டீரல் பச்சடி கிச்சடிக்கு ஏலம் கருவா நெய் தெம்பிலி வாழை மா. வேலை என்ன சந்தையிலே வேட்டைதான் ஆட்டுக்கால் பாலமீன் மாட்டீரல் பச்சடி கிச்சடிக்கு ஏலம் கருவா நெய் தெம்பிலி வாழை மா. விளாம்பழம் வல்லாரை விளிமாங்காய் தும்பங்காய் கூழ்கிண்டச் சவ்வரிசி கோழி முட்டை பெருங்காயம் நாளாந்த காய்கறிகள். விளாம்பழம் வல்லாரை விளிமாங்காய் தும்பங்காய் கூழ்கிண்டச் சவ்வரிசி கோழி முட்டை பெருங்காயம் நாளாந்த காய்கறிகள். அச்சாறு சர்பத்து பாலாடை மோர்மிளகாய் பாதாம் ஹல்வா பூந்தி இவ்வாறு செய்த நோன்புக்கோர் திறப்பு விழா நடத்தி உய்யும் கொள்வனவில் ஒளியும் அசர்வேளை. அச்சாறு சர்பத்து பாலாடை மோர்மிளகாய் பாதாம் ஹல்வா பூந்தி இவ்வாறு செய்த நோன்புக்கோர் திறப்பு விழா நடத்தி உய்யும் கொள்வனவில் ஒளியும் அசர்வேளை. என்றாலும் என்றாலும் அவர்கள் நோன்புதான். அடுப்பில் களபரம் அம்மி உரல் அதிர்ச்சி. அடுப்பில் களபரம் அம்மி உரல் அதிர்ச்சி. பொடித்தல் வறுத்தல் ஒலி பொரித்தல் பொங்கல் மணம். பொடித்தல் வறுத்தல் ஒலி பொரித்தல் பொங்கல் மணம். தொடுத்தல் முடித்தலுக்கு தொழும்பர் குமர் விதவை. அடுத்தென்ன மாரிபை அலாரத்தில் செவி தேடும்.
தொடுத்தல் முடித்தலுக்குத் தொழும்பர் குமர் விதவை அடுத்தென்ன மாரிபை அலாரத்தில் செவி தேடும். என்றாலும் என்றாலும் அவர்கள் நோன்புதான். முன்னெழுத்து பின்னெழுத்து மூக்கினோர் பகுதி மட்டும் தடையோட்ட மூச்சோடு இறைவா நீ அளித்த இரணத்தை மனம் பொருந்தி பருளை இருத்தோம் பணிந்தோம் என்பார்கள். முன்னெழுத்து பின்னெழுத்து மூக்கினோர் பகுதி மட்டும் தடையோட்ட மூச்சோடு இறைவா நீ அளித்த இரணத்தை மனம் பொருந்தி பருளை இருத்தோம் பணிந்தோம் என்பார்கள். என்றாலும் என்றாலும் அவர்கள் நோன்புதான். அடுத்து தகவற்பெட்டி. இலங்கை இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகம் இவ்வருட இறுதிக்குள் தேசிய இஸ்லாமிய தமிழ் இலக்கிய பொன்விழாவை நடத்துவதற்கு முன்வந்துள்ளது. இவ்விழாவில் ஆறு ஆய்வரங்குகள் நடத்தப்பட உள்ளன. அது பற்றிய விவரக் குறிப்பு.
இலங்கை இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகம் இவ்வருட இறுதிக்குள் தேசிய இஸ்லாமிய தமிழிலக்கிய பொன்விழாவை நடத்துவதென்று தீர்மானித்துள்ளது. இது பற்றிய தகவல் கடந்த மாதம் பத்திரிகை இணையதளங்கள் மூலம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவ்விழாவை முன்னிட்டு ஆறு ஆய்வரங்குகள் நடத்தப்படவிருக்கின்றன. அரங்கு ஐந்தை தவிர ஏனைய அரங்குகளுக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்புகளில் ஒன்றை தெரிவு செய்து கட்டுரைகளை எழுதலாம். ஐந்தாம் அரங்கை பொறுத்தவரை அதில் குறிப்பிடப்பட்டுள்ள ஐந்து தலைப்புகளையும் உள்ளடக்கியதாக ஆய்வு அமைதல் வேண்டும். கட்டுரைகளை முஸ்லிம் அல்லாதோரும் எழுதலாம். கட்டுரைகளை எதிர்வரும் ஜூலை மாதம் பதினைந்தாம் திகதிக்குள் கிடைக்கக்கூடியவாறு டாக்டர் ஜின்னா சரிஃபுடீன், பதினாறு A School Avenue, off Station Road, Dehiwala என்ற முகவரிக்கு தபாலில் அனுப்பி வைக்கவும். கட்டுரைகளை அனுப்புவோர் தமது முகவரி மற்றும் தொடர்பு இலக்கம் ஆகியவற்றை குறிப்பிட மறக்க வேண்டாம். கட்டுரைகள் ஒரு குழுவினரால் பரிசீலிக்கப்பட்டு சிறந்தவை ஏற்றுக்கொள்ளப்படும். அரங்கு ஒன்று, தற்கால இலக்கியம். கட்டுரை தலைப்புகள்: ஒன்று, முஸ்லிம் படைப்பாளிகளின் வலைத்தள பதிவுகள். இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் பின்னரான முஸ்லிம் படைப்பாளிகளின் கவிதை செல்நெறி. மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் பின்னரான முஸ்லிம் படைப்பாளிகளின் சிறுகதை செல்நெறி. நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் பின்னரான முஸ்லிம் படைப்பாளிகளின் நாவல்களும் பேசுபொருளும். ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் பின்னரான முஸ்லிம் படைப்பாளிகளின் இலக்கிய கட்டுரைகளும் பேசுபொருளும். அரங்கு இரண்டு, இஸ்லாமும் கலைகளும். கட்டுரை தலைப்புகள்: ஒன்று, இலங்கை முஸ்லிம்களின் இசையும் கலை பாரம்பரியமும். இரண்டு, இலங்கையில் அருகி வரும் முஸ்லிம் பாரம்பரிய கலை வடிவங்கள். மூன்று, இறைத்தூதர் காலத்தில் இசையும் கலையும். நான்கு, அடிப்படைவாத சிந்தனையும் இஸ்லாமிய இசையும். ஐந்து, கசீதா தலைப்பாட்டிகா ஆகியவற்றில் இலக்கிய நயம்.
ஆறு, இஸ்லாமியர் மத்தியில் இசை பற்றிய சர்ச்சைகள் அடிக்கடி ஏற்படுவதற்கான காரணங்கள். அரங்கு மூன்று, சினிமா பற்றிய இஸ்லாமிய கண்ணோட்டம். கட்டுரை தலைப்புகள்: ஒன்று, சினிமா ரசனை பற்றிய எண்ணக்கரு. இரண்டு, இஸ்லாமிய கருத்தியலை முன்கொண்டு செல்ல சினிமா ஊடகத்தின் பங்களிப்பு. மூன்று, சினிமா தொடர்பில் இலங்கையில் ஒரு படைப்பாளி எதிர்கொள்ளும் கருத்தியல் சார் பிரச்சினைகள். நான்கு, சினிமா மூலம் இஸ்லாமிய அடையாளங்களை கேள்விக்குட்படுத்தல். ஐந்து, சினிமா ஊடகத்தால் வளர்த்தெடுக்கப்பட்ட இஸ்லாம் பற்றிய பயங்கரவாத மாயை. ஆறு, மாற்று சினிமாவுக்கான தேவைப்பாடும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அதை பயன்படுத்தலும். அரங்கு நான்கு, எதிரெழுத்து. கட்டுரை தலைப்புகள்: ஒன்று, முஸ்லிம் படைப்பாளிகளின் எதிரெழுத்தில் தொனிக்கும் வாழ்வியல் பிரச்சினைகள். இரண்டு, முஸ்லிம்களின் எதிர்குரல் சர்வதேசத்திற்கு எட்டாமைக்கான காரணிகள். மூன்று, மீசான் கட்டைகளின் மீள எழும் பாடல்கள் சமூக அரசியல் பரிமாணம். நான்கு, சியோனிச சக்திகளுக்கு எதிரான இஸ்லாமிய எதிர்ப்பிலக்கியம். ஐந்து, இஸ்லாமிய தீவிரவாதம் ஓர் ஆய்வு. அரங்கு ஐந்து, வாழும் ஆளுமைகள். கவனத்தை கவர்ந்த தற்கால முஸ்லிம் படைப்பாளிகள், அவர்களது ஆளுமையும் தனித்துவமும், அவர்களது சமூகவியற் பார்வை, அவர்களது எழுத்துக்களில் இலக்கிய நயம், அவர்களது எழுத்துக்களில் சமூக இன நல்லுறவு, மக்களின் வாழ்வியலை அவர்கள் பேசும் விதம். அரங்கு ஆறு, சமூக நல்லிணக்கம். கட்டுரை தலைப்புகள்: ஒன்று, சமய இலக்கியங்களில் சமூக நல்லிணக்கம். இரண்டு, இன உறவை கட்டியெழுப்புவதில் இலக்கியத்தின் பங்களிப்பு. மூன்று, தமிழ் பேசும் மக்கள் ஓர் இலக்கிய பார்வை. நான்கு, மலையக இலக்கிய பரப்பில் முஸ்லிம் படைப்பாளிகளுக்கான அங்கீகாரம். ஐந்து, இஸ்லாமும் இலக்கியமும் இளந்தலைமுறை படைப்பாளிகளின் புரிதலும்.
இலக்கிய மஞ்சரியில் தொடர்வது பாடல் பக்கம். சிறுமிகள் பாடும் லா இலாஹ இல்லல்லாஹ் மலையாள மொழிப்பாடல்.
ഉണരുന്നിടം തൊട്ട് ഉറങ്ങും വരെ നമ്മൾ ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ഉണരുന്നിടം തൊട്ട് ഉറങ്ങും വരെ നമ്മൾ ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. മനസ്സ് തളർന്നാലും കരള് തകർന്നാലും കുളിരുള്ളൊരാശ്വാസം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. കുളിരുള്ളൊരാശ്വാസം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ഉണരുന്നിടം തൊട്ട് ഉറങ്ങും വരെ നമ്മൾ ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. സന്തോഷ സന്താപം അഭിമാന നിമിഷങ്ങൾ മനസ്സിൽ നിറയട്ടെ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. മനസ്സിൽ നിറയട്ടെ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ഉണരുന്നിടം തൊട്ട് ഉറങ്ങും വരെ നമ്മൾ ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ആരാധനക്കർഹൻ അഖിലാണ്ടമുടമസ്തൻ അവനല്ലാതാരുണ്ട് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. അവനല്ലാതാരുണ്ട് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ഉണരുന്നിടം തൊട്ട് ഉറങ്ങും വരെ നമ്മൾ ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. സസ്യലതാദികളും പക്ഷി മൃഗാദികളും പറയുന്നൊരേ സത്യം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. പറയുന്നൊരേ സത്യം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ഉണരുന്നിടം തൊട്ട് ഉറങ്ങും വരെ നമ്മൾ ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ശിർക്കിന്റെ കൂട്ടങ്ങൾ മല പോലെ വന്നാലും പതറാതെ പറയണം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. പതറാതെ പറയണം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ഉണരുന്നിടം തൊട്ട് ഉറങ്ങും വരെ നമ്മൾ ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ഉണരുന്നിടം തൊട്ട് ഉറങ്ങും വരെ നമ്മൾ ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ഓർക്കാൻ മറക്കല്ലേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്.
இனி ரசனை பக்கம்.
ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா. அல்லாஹ் அழகா சொல்றான். அற்புதமான மாதம், சங்கையான மாதம், புனிதமான ஒரு ரமலான் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கான். பகல் காலங்கள்ல நோன்பு இருங்க, இருங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டி இருங்க, உங்களுடைய உடல் ஆரோக்கியமாகிவிடும். நீ பாருங்க, நீங்க நோன்பு இருங்க, ஒரு வருஷம் இயந்திரம் வேலை செய்யுது, அது சில மாதங்கள் போட்டு சுத்தப்படுத்தாம இல்லை, எதுவுமே இல்லாம இல்லை. ஆனால சுத்தப்படுத்தணும் இந்த இயந்திரத்தை. மனித இயந்திரம் சாமானியமானதல்ல. அரும்பு கோணிடில் அதுமணம் குன்றுமோ, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகுமாம், இரும்பு கோணிடில் யானையும் வெல்லலாம், நரம்பு கோணிடில் நாம் அதற்கென் செய்வோம்னு சொன்னான். அரும்பு மலர்கள் கோணலா இருந்தாலும் வாசம் இருக்கத்தான் சேரும். அரும்பு கோணிடில் அதுமணம் குன்றுமோ, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகுமாம். கரும்பு கோணலா இருந்தாலும் இப்பமெல்லாம் இயந்திரம் வந்துருச்சு, பாகு வெல்லம் செய்யறதுக்கு அதுல உள்ள கொடுத்தா அப்படி வந்துடும், சக்கை வெளியே வந்துடும், இது வந்துடும். அது மாதிரி இரும்பு கோணிடில் யானையும் வெல்லலாம். இரும்பு கோணலா இருந்தாலும் கொடுக்க வேண்டிய கொல்லன்ற கொடுத்தா அவன் நல்ல அங்குஜம் செய்து தருவான். மதம் பிடித்து திமிரி வருகின்ற யானையின் கொட்டத்தை அடக்க முடியும். ஆனால் நரம்பு கோணிடில் நாம் அதற்கென் செய்வோம். அதனால நீங்க அல்லாஹ்வை உண்மையிலே உள்ளும் புறமும் நீங்க பயந்து நீங்க நோன்பு பகல்ல இருந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி இருந்து, ஏன்னா அந்த ரகசியம் அல்லாஹ்வுக்கு தான் தெரியுங்கிறதுக்காக வேண்டி தான் அஸ்ஸௌமு லி வ அன அஜ்ஸி பிஹி, நான் தான் அது கொடுக்கன்னு சொல்லியிருக்கான்.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ஷாமிலா ஷரீப். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.